அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் நாலாம் தேதி பகல் ஒரு மணி கொழும்பு மர்க்கஸ்லேருந்து வந்த தகவலின்படி ஏரியாக்களில் உள்ள எல்லா ஏரியாக்கள், ஹல்காக்கள், மஹல்லாக்கள், மஹல்லால் உள்ள ஒவ்வொரு தாவத்தோட உழைப்பில் ஈடுபடக்கூடிய சாத்திகளும் கார்கூன்களும் இந்த எதிர்வரக்கூடிய வாரங்களுடைய மூணு நாள் ஜமாத்துக்கள், குறிப்பாக அது ரெண்டு நாள் ஆயிக்கலாம், ஒரு நாள் ஆயிக்கலாம், அதுக்கு மேற்பட்ட பத்து நாள் ஏழு நாள் ஜமாத்துக்கள், எவ்வளோ நாள் தேவையோ அவ்வளோ நாளுடைய ஜமாத்துக்களை உடனடியாக தயாரித்து கொண்டு தண்ட ஜோன் ஜோனுக்கு வெளியில் நாட்டில் இந்த சமீபித்த காலத்தில் ஏற்பட்ட அந்த பாரிய இழப்புகளோட ஹிதுமத்துகள் நிறைய இருக்குது ஏரியாக்களில். எந்த ஏரியாக்களுக்கு தேவை கண்டு பார்த்து அந்த ஏரியாக்களோட தொடர்பாகி கார்கூங்களோட ஜமாத்துகள் எடுத்துக்கொண்டு மக்களையும் தயாரித்து கொண்டு போய்த்து அங்குள்ள ஹிதுமத்துகளில் பூர்த்தியாக ஈடுபடும்படி மர்க்கஸ் தகவல் தந்திருக்கிறாங்க. குறிப்பாக போகக்கூடிய சந்தர்ப்பத்தில் அங்கே அவங்கள்ட்ட ஹிதுமத்தை எதிர்பார்க்காம, நுசுரத்தை எதிர்பார்க்காம எங்களாலேயே அதுகளுக்குரிய தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொண்டு போய்த்து அதில் ஈடுபடும்படி குறிப்பாக எல்லா ஏரியாக்களும் அதில் இது கம்பஹா ஜோனில் கம்பா ஜோனுடைய எல்லா ஏரியா பொறுப்புதாரிகளும் அந்த விஷயத்தை ஃபிக்கருக்கு எடுத்து அவங்களோட ஹல்காக்கள், மஹல்லாக்கள், மஹல்லாக்கள் இந்த ஒவ்வொரு வீடுகளுக்கும் இந்த தகவல் வைத்து அங்குள்ள கார்க்குங்களை இணைச்சு கொண்டு எங்கெங்கே ஹிதுமத் தேவைக்குது அங்கே வைத்து ஹிதுமத்தில் ஈடுபடும்படி மர்க்கஸ்ட வந்த தகவலை நான் உங்களுக்கு எத்தி வைக்கிறேன்.